கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆப்பிரிக்க தேசத்துக்கு ஊழியம் செய்ய சென்ற சில அருட்பணியாளர்கள் அங்குள்ள கிராமங்களிலே சுற்றித் திரிந்து ஒரு கிராமத்திலே தங்கினார்கள். அங்கிருக்கிற மக்களுக்கு கல்வி, ஒழுக்கம் ஆகியவற்றை கற்பிக்கும் வேலையிலே ஈடுபட்டார்கள். ஒரு நாள் அந்த பழங்குடியினரிலே ஒரு எட்டு பேரை அழைத்து, இன்று இரவு உணவுக்கு ஏதாகிலும் ஒரு மிருகத்தை வேட்டையாடி வாருங்கள் என்று ரெண்டு ரெண்டு பேராக பிரித்து காட்டுக்குள்ளே அனுப்பினார்கள். அவர்கள் கையிலே பளபளக்கும் நல்ல ஆயுதங்களை கொடுத்து அனுப்பினார்கள். அவர்களுடைய ஈட்டி, கம்பு போன்ற ஆயுதங்களை விட இவர்கள் கொடுத்த ஈட்டி, வாள் ஆகியவை மிகவும் அருமையாக இருந்தது. எனவே அந்த பழங்குடியினர் சந்தோஷத்தோடு அவற்றை எடுத்துக்கொண்டு வேட்டைக்கு சென்றார்கள். மாலையிலே எல்லாரும் தாங்கள் வேட்டையாடிய சில மிருகங்களை எடுத்துக்கொண்டு கிராமத்துக்கு வந்தார்கள். ஒருவன் மட்டும் மானை சுமந்து கொண்டு கிராமத்துக்கு வந்தான். அவனோடு சென்றவனை எங்கே என்று கேட்டார்கள். அப்பொழுது அவன் சொன்னான், நானும் அவனும் இந்த மானை வேட்டையாட காட்டுக்குள்ளே சென்று மறைவாக இருந்து தாக்கியதை வேட்டையாடி விட்டோம். இதை வேட்டையாடிய பின்பு அவனுக்கு நெஞ்சு வலிக்கிறது என்று சொல்லி அங்கேயே படுத்துக்கொண்டான். நான் இந்த மானை மட்டும் தூக்கி கொண்டு வந்து விட்டேன் என்று சொன்னான். அடப்பாவி, மனுஷனை விட்டுவிட்டு மானை மட்டும் தூக்கி வந்திருக்கிறாயே என்று சொன்னார். அப்பொழுது அவன் சொன்னான், அவனை யாரும் தூக்கி கொண்டு போக மாட்டார்கள். ஆனால் இந்த மானை அங்கே விட்டு வந்தால் வேறு மிருகங்கள் அதை இழுத்து கொண்டு சென்று விடும், வேறு மனிதர்கள் அதை திருடி கொண்டு போய் விடுவார்கள். எனவேதான் நான் மானை தூக்கி கொண்டு வந்து விட்டேன் என்று சொன்னான். அப்பொழுது ஊழியக்காரர்கள், ஒரு மனுஷனை விட மான் தான் பெரிது என்று நினைக்கிற இவர்களுக்கு மத்தியிலே நாம் ஊழியம் செய்ய வந்திருக்கின்றோம். மனுஷனுடைய மதிப்பு அவர்களுக்கு தெரியவில்லை. சரி வா, அந்த மனிதன் எங்கே இருக்கிறான் என்று பார்ப்போம் என்று அவனை மீண்டுமாக அழைத்து கொண்டு காற்றுக்குள்ளே சென்று அங்கே நெஞ்சு வலியிலே படுத்திருந்த அவனை தூக்கி கொண்டு வந்து சிகிச்சை அளித்து காப்பாற்றினார்கள். ஆம், மனிதனுடைய மதிப்பு என்ன என்று தெரியாத அநேகம் பேர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு மத்தியிலே சென்று கர்த்தருடைய நாமத்தை பறைசாற்றுவது என்பது எவ்வளவு கடுமையான ஒரு பணி. அடிப்படை ஒழுக்க நெறிகள் தெரியாதவர்கள், அடிப்படை மரியாதைகள் எதுவும் அவர்களுக்கு தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு மிருகத்தை போல் அவர்களும் வேட்டையாடி இயற்கை காய்கனிகளை எடுத்து அரையும் குறையுமாக உணவை உண்டு கொண்டு மெலிந்த தேகத்தோடு சுற்றித் திரிகிற மக்களை கர்த்தருக்கென்று திருப்புகிற ஒரு மிகப்பெரிய ஊழியத்தை ஆப்பிரிக்காவுக்கு சென்ற மிஷினரிகள் செய்தார்கள். ரோமர் பதினைந்து இருபத்தி ஒன்னு, நான் மற்றொருவனுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டாதபடிக்கு கிறிஸ்துவனுடைய நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களில் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி நாடுகிறேன். ஆம், சுவிசேஷம் சொல்லப்பட்டிராத இடங்கள் எப்படி இருக்கின்றன? நமது தேசத்தில் எப்படி இருக்கிறது? வட இந்தியாவிலே இன்னும் கிராமங்களிலே பூசாரிகள் தான் பெரிய மனிதர்கள், கல்வி அறிவு இல்லாதவர்கள். ஆனாலும் கற்பனை கதைகளை கலந்து மக்களை ஏமாற்றி பிழைத்துக் கொண்டிருக்கிற ஏராளமான பூசாரிகள் உண்டு. அவர்கள் சொல்லுவதை நம்பிக்கொண்டு வாழும் அநேக மக்கள் உண்டு. மனிதனுடைய மாண்பை அவர்களுக்கு கற்பித்து கர்த்தருடைய நாமத்து நிமித்தம் அவர்களை மீட்கும் அந்த பணியை நம்முடைய மிஷனரிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கைகளை நாம் தாங்குவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனை உள்ளவர்களாய் வாழ நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.